வாரிசு அரசியல் அப்படிங்கிறது இந்திய ஜனநாயகத்திற்கு ஒரு பேராபத்து அப்படிங்கிற தலைப்பில் அவர் பேசியிருக்கிறாரு. அவர்கள் not only Congress கட்சி, இந்தியாவுடைய பல மாநிலங்களில் நடக்கக்கூடிய இந்த வாரிசு அரசியலை குறிப்பிட்டு இது ரொம்ப பேராபத்து கொண்டு போய் முடிச்சிரும், எந்த விதமான மக்கள் அரசியலையும் மேற்கொள்ளாம எந்த விதமான நெருக்கடிகளையும் சந்திக்காம ஒரு சொஃபஸ்டிகேட்டடான ஒரு ஃபிளெக்சிபிளான ஒரு இடத்துல இருந்துக்கிட்டு இவங்க பாலிடிக்ஸ் பண்றதுங்கிறது ஜனநாயகத்துக்கு ஆபத்துன்னு சொல்றாரு. தமிழ்நாட்டு அரசியல் சூழலை தொடர்ச்சியாக அவதானித்து வரக்கூடிய உங்களை போன்ற சில நபர்கள் மட்டும்தான் வாரிசு அரசியல் ஒரு ஆபத்தான அறிகுறி தொடர்ச்சியா பேசிக்கிட்டு இருக்கீங்க. சசிதரூரோட கருத்தை நீங்க எப்படி வழிமொழிகிறீங்களா, எப்படி பாக்குறீங்க?
வழிமொழிகிறேன். சசி தரூர் கருத்தை நான் நூறு சதவீதம் வழிமொழிகிறேன். இதை சொல்லுவதற்கு சசி தரூருக்கு உள்நோக்கங்கள் இருக்கலாம், நான் மறுக்கவில்லை. நேரு காந்தி குடும்பத்தோடு அவருக்கு எனக்கு இருக்கக்கூடிய பிணக்கை தீர்த்து கொள்வதற்கு, குறிப்பாக ராகுல் காந்தியின் தலைமைக்கு எதிரான ஒரு போர்க்குரலாக கூட இதை நாம் எடுத்துக்கொள்ளலாம், சந்தேகமில்லை. ஆனால் அவர் சொல்லுவது உண்மை. இன்றைக்கு மோடி என்ற ஒரு அரசியல் ஆளுமை, பிஜேபி என்கின்ற ஒரு வலதுசாரி தத்துவம், ஒரு விதத்தில் அது நாசகார தத்துவம் தான், இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கிறது என்றால் இது எங்கிருந்து வந்ததுன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பதுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினான்கு வரை இருபத்தைந்து ஆண்டுகள் மத்தியில் ஆண்ட எந்த ஆட்சிக்கும் தனி மெஜாரிட்டி இல்லை. எல்லாம் வந்து கூட்டணி அரசாகத்தான் இருந்தது. அதுதான் இந்தியாவின் பொற்காலம். எல்லா அமைப்புகளும் அரசியலம் சாசனத்தால் உருவாக்கப்பட்ட எல்லா அங்கங்களும், தேர்தல் ஆணையம், ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா, உச்சநீதிமன்றம், சிஏஜி, இவை எல்லாமே வந்து தன்னிச்சையாக செயற்பட்டன. ஜனநாயகம் தழைத்தோங்கியது. ஆனால் ஏன் பிஜேபின்ற ஒரு கட்சி, மதவாத கட்சி வளர்ந்தது அப்படின்னா, இந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் காங்கிரஸும் மற்ற சில முக்கியமான கட்சிகளும் மேற்கொண்ட அப்பட்டமான வாரிசு அரசியல், முழுக்க முழுக்க வாரிசு அரசியல். காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் Indian politics is full of dynastic பாலிடிக்ஸ்னு சோனியா காந்தி ரெண்டாயிரத்தி நாலு தேர்தல்கள் அப்போ ஒரு முறை சொன்னாங்க. ஒரு நூற்றி ஐம்பது இருநூறு பத்திரிகையாளர்களை நாடு முழுவதிலும் இருந்து அழைத்து டெல்லியில் விருந்து கொடுத்தாங்க. வாஜ்பாய் அரசு தோற்கடிக்கப்பட்டு மன்மோகன் சிங் பதவியேற்ற அந்த தேர்தலில் அப்போ அவரிடம் கேட்கப்பட்ட கேள்விக்கு வாரிசு அரசியலை பற்றி அப்போ அவர் சொன்ன பதில், இந்தியன் இப்போ எங்களை மட்டும் ஏன் கேட்குற, காஷ்மீர்லேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் Indian politics is full of dynastic politics தான் அவங்க சொன்னாங்க. அது உண்மைதான். ஆனால் அதை அவர் நியாயப்படுத்தினார்.